அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தோட முதல் நாள். மாசி மாதம் இன்றோடு முடிவடைகிறது. பங்குனி மாதம்னா ஒரு தமிழ் ஆண்டோட கடைசி மாதம். இந்த மாதம் ஆரம்பிப்பதற்கு முன்பே நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் பங்குனி மாதத்தில் வந்து மொட்டடிக்கலாமா, பங்குனி மாதத்தில் வந்து என் என்னோட பொண்ணுக்கு வந்து மஞ்சள் நீர் நடத்தலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பதில் அளிக்கக்கூடிய வகையில் தான் இந்த பதிவு இருக்க போகிறது. பொதுவாக பங்குனி மாதம் அப்படிங்கிறத திருமண மாதம் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன்னா தெய்வீக திருமணங்கள் எல்லாம் நிறைய திருமணங்கள் நடைபெற்றது இந்த பங்குனி மாசத்துல தான். அதுல முக்கியமா சொல்லணும்னா முருகன் தெய்வானை திருமணம் இந்த மாதத்தில் தான் நடைபெற்றது. சிவன் பார்வதி, ஆண்டாள் ரங்கமன்னார், அதுக்கப்புறம் சீதா பிராட்டியார், ஸ்ரீராமன் சீதா பிராட்டியார், லக்ஷ்மணன் ஊர்மிளை, அகத்தியர் லோபாமுத்திரை, இவங்களுக்கு எல்லாம் இந்த மாதத்துல தான் திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. ஸோ தெய்வீக திருமணங்களே இந்த மாதத்துல நடைபெற்று இருக்குதுன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை நம்ம தாராளமா இந்த மாதத்துல நம்ம நடத்தலாம், ஒண்ணுமே தவறு கிடையாது. மற்றபடி இது இந்த மாசத்துல என்ன வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புது வீடு குடி போகிறது இந்த மாசத்துல நம்ம செய்யக்கூடாது. புது வீடு கிரகப்பிரவேசம், வீடை மாற்றிக்கிட்டு இன்னொரு வாடகை வீட்டுக்கு போகிறது, அங்கே போய் பால் காய்ச்சறது, அல்லது வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு குடி போகிறது, இதெல்லாம் வந்து இந்த மாசத்துல செய்யக்கூடாது. ஏன்னா தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதம் இருக்குது இல்லையா, அதுல முக்கு மாதம் அப்படின்னு நான்கு மாதங்கள் இருக்கின்றது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மூன்றாவது வரக்கூடியதும், இப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, அது வந்து ஒரு முக்கு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பங்குனி, மார்கழி, இதெல்லாம் வந்து முக்கு மாதம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நான்கு மாதத்துலேயும் வாஸ்து பகவான் வந்து கண் விழிக்கவே மாட்டாராம். ஸோ நம்ம வந்து ஏதாவது நிலம் சம்பந்தமாக செய்யறதுன்னா நம்ம வாஸ்து பகவானோட அருள் இருந்தால் தான் நம்ம செய்யணும். அதனால இந்த நான்கு மாதங்கள்ல நம்ம கிரகப்பிரவேசம் செய்வது அப்படிங்கிறது அவ்வளவு உத்தேசிதம் கிடையாது. ஏன்னா நம்ம நல்ல நாள் பார்த்து நம்ம ஒரு புது வீட்டுக்கு போனாலே அங்கே வந்து நிறைய பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் நம்ம சந்திக்கிறோம். வாஸ்து பிரச்சனைகளோ அல்லது ஒரு புது வீட்டுக்கு போய் ஒரு செட் ஆகுறது அப்படிங்கிறதே வந்து ஒரு சேலஞ்சான விஷயமா தான் இருக்குது. அதுலேயும் நம்ம இந்த மாதிரி மாதத்துல தெரிஞ்சும் நம்ம வந்து வேற ஒரு வீட்டுக்கு போறது, குடி போறது அப்படிங்கிறது தயவு செய்து யாருமே செய்யாதீர்கள். ஸோ இது மட்டும் நம்ம யாருமே செய்யக்கூடாது. இந்த மாதத்துல மற்றொரு முக்கியமான விஷயம் வந்து பங்குனி உத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரத்துல தான் முருகருக்கும் தெய்வ ஆணைக்கும் திருமணம் நடைபெற்றது. ஸோ அந்த நாளில் நிறைய பேர் முருகனுக்கு விரதம் இருப்பார்கள். திருமண பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பங்குனி உத்திரத்துல வந்து விரதம் இருந்து முருகனை வழிபடுவார்கள். சில பேர் அதற்கு முன்பே ஒரு ஆறு நாள் முன்பு ஆரம்பிச்சு அந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு ஆறாவது நாள் வர மாதிரி விரதம் இருப்பார்கள். மற்ற பிரச்சனைகளை காட்டிலும் திருமணம் கை கூடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாசத்துல முருகருக்கு விரதம் இருப்பாங்கங்க.
அடுத்து இந்த மாதத்துல மொட்டை அடிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக மொட்டை அடிக்கலாம். மொட்டை அடிப்பதற்கு ஏற்ற மாதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி அந்த உத்தராயண காலம் தான் ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது காது குத்தலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. காது குத்துறதுக்கு ஏற்ற மாதம் பங்குனி அல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் அந்த குழந்தையோட அந்த நட்சத்திரம் அதெல்லாம் பார்த்து இந்த மாதத்துல காது குத்தணும் அப்படின்ட்டு ஒரு சில பேர் சில கஸ்டம்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் வந்து உங்களுடைய ஜோசியரை அணுகி எந்த நாள் எந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் பங்குனி மாதத்துலேயும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பங்குனி மாதத்தில் காது குத்துவதை தவிர்ப்பதே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, நம்ம கிரகப்பிரவேசம் வீடு குடி போகிறது தான் பண்ணக்கூடாது. இப்போ லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த மாதத்தில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் வந்து பண்ணலாம். ஏன்னா அது வந்து பத்திரத்தில் கையெழுத்து தான் நம்ம போட போகிறோம். மற்றபடி நம்ம அந்த இடத்துல போய் எந்த ஒரு விஷயமும் செய்ய போகிறது கிடையாது. இப்போ பூமி பூஜை போடுறது அதெல்லாம் நம்ம எதுவும் செய்ய போகிறது கிடையாது. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நம்ம என்ன தானம்லாம் செய்கிறோமோ அது வந்து நூறு மடங்கு நமக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் பங்குனி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு மூணு பேருக்கு அஞ்சு பேருக்கு நம்ம வீட்டில் செஞ்ச தயிர் சாதமோ அல்லது லெமன் சாதமோ அதை மாதிரி நம்ம தரலாம். அல்லது வஸ்திர தானம், காட்டன் பருத்தி ஆடைகளை ஏழைகளுக்கு உண்மையாலுமே அந்த ஆடைகள்லாம் தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் தருவது தான் ரொம்ப நல்லது. ஸோ அதை வந்து நம்ம செய்யலாம். அல்லது பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம பால் காவடி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நம்ம வீட்டில் யாருக்காவது திருமணம் நடைபெறாமல் இருந்ததுன்னா அவங்கள வந்து பால் காவடி எடுக்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்வதி தேவியார் இந்த மாசத்துல தான் ஊசி முனையில தவம் இருந்து சிவபெருமானை தன்னுடைய பதியாக ஏற்றுக்கொண்டார். ஸோ அம்மையையும் அப்பனையும் நம்ம வந்து இந்த மாதம் முழுவதும் நம்ம வழிபாடு செய்யலாம். ஸோ இத்தனை சிறப்புகள் வாய்ந்தது தான் இந்த பங்குனி மாதம். செய்யக்கூடாத ஒரே விஷயம் கிரகப்பிரவேசம், புது வீட்டுக்கு குடி போகிறது. இதை வந்து நீங்கள் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. நம்ம பழைய வீட்டிலேருந்து இன்னொரு பழைய வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து அது வந்து போகலாம். மற்றபடி புதுசாக ஒரு இடம், பூஜையே செய்யாத ஒரு இடம் கட்டி அப்படியே இருக்குது, அதில் வந்து நாங்கள் இப்போ குடி போக போகிறோன்னா அதை நிச்சயம் செய்யக்கூடாது. கிரகப்பிரவேசமும் செய்யக்கூடாது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.